Welcome back to Sri Lankan Feros. நாம இப்போ எங்கே இருக்கோம்னா கல்முனையில் நிற்கும். இந்த வீடியோவில் த்ரீ வீலில் ப்ரைஸியில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்முனை இதால் வந்தோம். த்ரீ வீலில் விலையெல்லாம் திடீர்னு குறைஞ்சி இருக்காம். ஒவ்வொரு ப்ரைஸையும் பார்ப்போம். இது என்ன மாதிரி? பதி பதிமூன்றரை ஆக கூடின இது எவ்வளோ?
மூன்றரை. அப்படிங்க ஏவியூ லாஸ்ட்டாக வந்த மாடல் பதினாறரை கிடக்கு.
இது வந்து லாஸ்ட்டாக வந்த மாடல் ஏபியூ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல். ஏன்னா இது ஃபுல்லாக டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சு இருக்குதானே. இதில் செட்டெல்லாம் மீக்குதா?
ஓ,
எல்லாம் அப்படியே தாரீங்க. இல்லை செட்டெல்லாம் அப்படியே வந்து
ரிவர்ஸ் ரிவர்ஸ் கேமரா டிவியில்.
கேமராவெல்லாம் மீக்குதா?
ஓ,
காட்டையிலுமா ஒன் பண்ணி இதுக்கு வந்து ரிவைஸ் கேமராவெல்லாம் மீக்குதா. இந்த த்ரீ வீலில் வந்து சட்டப்படியாக செஞ்சு இருக்குது. இதில் ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க?
பதினாறரை,
பதினாறரை. இது வந்து
பதிமூணாறு லட்சம்.
பதிமூணரை.
ஓ,
ஆஹா, ஏபிஎம் என்ன? இதுக்கு வந்து பதிமூணரையாம், இது வந்து பதினாறரையாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது என்ன மாதிரி போகுது இந்த த்ரீ வீலுக்கு?
வை நம்பர்லாம் எட்டு எட்டரை போகுது.
வை நம்பருக்கு என்ன எட்டு எட்டரை போகுது.
ஓ,
இதில் இப்போ ஒரு த்ரீ வீல் வாங்குறோன்னா முக்கியமாக என்னென்ன இதுகள் பார்க்கணும்?
என்ஜின் கண்டிஷன், சவுண்ட் அதெல்லாம் பார்க்கணும்.
ஆஹா, எங்களுக்கு கொண்டு செக் பண்ணி காட்டையிலுமா?
ஹெச்பிஎல் பஸ் பார்க்கணும், பஸ் தான் வரும்.
பஸ் தான் வேறணும் என்ன?
அது two two stop
JQ two stroke. இதில் ப்ரைஸ் என்ன போகுது?
ஆறு அஞ்சு
ஆறு அஞ்சு,
இல்லை,
ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படி என்ன? இது வந்து
அது பன்னெண்டரை.
இதுக்கு பன்னெண்டரையா?
ஓ
ஏபிஜி என்ன?
ஓ
இது என்ன கண்டிஷன்? இதில் டயர்லாம் வேணா சவுத்தி என்ன?
ஓ டயர் வேணும்னா நாங்கள் வச்சு தருவோம்.
இதுக்கு பன்னெண்டரை லட்சமா? எப்படின்னு பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே செஞ்சு இருக்குது. சீட்டு இதெல்லாம் பொஷன் பண்ணி தான் இருக்குது. உங்களோட இது என்ன கடை பேர்?
Yunus motor Motors.
Yunus Motor. நீங்கள் வாங்கி விற்கிறவும் வாங்குறதுமா?
இல்லை, வாங்குறதும் வாங்குறதும் தான் வாங்கி விற்கிறோம்.
விற்கிறது விற்கிற இப்போ ஒரு ஆள் த்ரீல் கொடுக்குறோன்னு சொன்னாலும் உங்களோட இதுக்கு வரலாமா?
ஓ, வரல
அந்த கண்டிஷனை பொறுத்து எடுப்பீங்க என்ன?
கண்டிஷன் போட்டு விலையை பேசி.
நிற்கம்டா கல்முனை டவுனு கிட்ட தான் ஆட்டோ மார்ட் கடையில் வந்து நிற்கும். என்னென்னு சொன்னால் பைக்கில் விலையெல்லாம் வந்து சடுதியாக கொஞ்சம் கூடி இருக்காம, அதைத்தான் என்ன மாதிரி ஒவ்வொரு பைக்கில் ப்ரைஸ்களையும் இப்போ இந்த இடத்துல பார்ப்போம் வாங்க எப்படின்ட்டு. கேடிஎம் இது என்னது? கே KTM என்ன இது?
இது K T M K T M Duke one two five one two five model, D I number, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
ah
ஆ கடைசி மாடல், ஆ கடைசி நம்பர். இது வந்துக்கு இப்போ போகிற விலைன்னா ஒரு எட்டு முப்பது அப்படி போகுது. கேடிஎம்
இது இது வந்து எட்டு முப்பது போகுது என்ன?
ஆ எட்டு முப்பது போகுது. K T M one two five Duke. தனி தனி தனி
இது two hundred
N S two hundred, அது புது மாடல், ஒன் லைட் மாடல். இது வந்து ஏழு எண்பது அப்படி போகுது. பிளாக் கலர், மற்ற பிளாக் கலர், பிளாக் கலர் தான் மார்க்கெட் கலர், அது நம்பர் ஒன் கலர்.
ஏழு எண்பது. ஆ
அது பிளாக் கலர் தான் மூவிங் கூட பைக்கில்.
ஆஹா
இது வந்து ஒரு ஏழு எண்பது அப்படி தரலாம்.
ஏழு எண்பது என்ன?
ஓ
ஸ்கூட்டி எல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது?
இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்கூட்டியில் விலை தான் கொஞ்சம் கூட இருக்கு.
கூடி இருக்குது வளமையோட முத எவ்வளோ போயிடுச்சு?
ஆ இப்போ இப்போ வந்து ப்ரைஸ் கொரோனாவுக்கு பிறகு கொஞ்சம் ப்ரைஸ்க்கு இறங்கி அப்படி ஒன்று செட்டப் இறங்கி இப்போ கொஞ்சம் போன விலையை விட கொஞ்சம் கூட போகுது ப்ரைஸ் வந்து டியோட ப்ரைஸ். ஆனால் டியோவுக்கு தான் ப்ரைஸ் கூட போகுது. டிஐ நம்பர் டியோ எல்லாம் வந்துக்கு ஏழு ரூபா ஆறு தொண்ணூறு அப்படி போகுது.
ஆ
D I number digital புது மாடல்.
டிஐ
ஓ ஆ கடைசியாக வந்த மாடல்.
இது வந்து கடைசியாக வந்த மாடலாம் பிஐ நம்பர் வந்து. இது என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
பைக் வந்ததே பத்தொன்பது தான்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ஒன்று ரெண்டு பைக் வந்து ஒன்று ரெண்டு பைக்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்து வேசன் த்ரீ வந்துக்கு நான் வேசன் த்ரீ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்துக்கிறது.
ஆ அது என்ன?
எம்டி எம்டி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்து. அப்படி ஒன்று ரெண்டு பைக் தான் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்தது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் பைக்கில் கடைசியாக வந்த ஆண்டு. என்ன கொரோனா போகிற பைக் இறக்குமதி ஆகலை, அதனால பத்தொன்பதாம் கடைசியாக வந்து ஒன்று ரெண்டு சில பைக் தான் இருபதுக்கு வந்துருக்கு.
ஆ இது எவ்வளோ போகுது? எவெஞ்சர்
எவெஞ்சர் இது one eighty model, one sixty one sixty one eighty.
One eighty model என்ன?
இது ஒன் எயிட்டி ஆ கடைசி மாடல் பஜாஜ் எவெஞ்சர். இது வந்து ஒரு ஆறு எண்பது ஆறு எண்பது
ஆறு எண்பது. பைக் லவர் மாதிரி இருந்தா கமெண்ட் பண்ணு. என்ன இது லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் வரும்?
நாற்பது நாற்பத்தஞ்சு
லிட்டர் நாற்பது.
நாற்பது நாற்பது
ஏ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா?
கட் பண்ணி போகும்.
சவுண்டெல்லாம் அந்த மாதிரி
பார்க் வந்து பார்க் லைட் வந்து எல்இடி வந்து
ஆ பார்க் வந்து எல்இடி என்ன?
அது C B Hornet C B Hornet
C C B hundred என்ன? அது என்ன மாதிரி போகுது ப்ரைஸ்?
C B Hornet இது டிஜி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது மற்றது இதில் வந்து சிபி ஹொனட்டில் வந்து பச்சை கலர் ரேடியம் ஸ்டிக்கர் வந்த மாடல் தான் மார்க்கெட் ஆகி.
ஆ
இல்லை அந்த ஒயிட்டில் ப்ளூ கலரில் ஒயிட் ஸ்டிக்கர் வந்தது இருக்குது, ரெட் கலர் இருக்குது, அப்படி ஒவ்வொரு கலருக்கு இருக்குது.
ஆ
ஆனால் அதில் வந்து மூவிங் கலர் வந்து இந்த பச்சை ஸ்டிக்கர் வந்த மாடல் தான்.
இந்த ஸ்டிக்கர் என்ன?
ஓ இது வந்து ஒரு ஆறு நாற்பத்தஞ்சு அப்படி தரலாம்.
ஆறு நாற்பத்தஞ்சு.
ஓ சிபி ஹொனட்
இதுக்கு என்ன விலை? மூணு ஐம்பத்தஞ்சு போகுது.
மூணு ஐம்பத்தஞ்சு.
லோ ப்ரைஸே வந்து மூணு ஐம்பத்தஞ்சு தான். இங்கே பார்த்தீங்கன்னா
ஆனால் மூணு நம்பர் எல்லாம் புதுச்சை, மூணு நம்பர் சைக்கிள், ரெண்டு நம்பர் கூடிய பைக் இல்லை, எல்லாம் மூணு நம்பர்.
புது பைக் என்ன?
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினாறுக்கு மேற்பட்ட பைக்கிள் தான் நம்மகிட்ட இருக்கு. எல்லாம் புதுச்சைகள் தான் இருக்கு. இப்போ ரெண்டு நம்பர் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுக்கு உட்பட்டது வந்துக்கு குறை எடுக்கலாம். இது நம்மளோட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு மேற்பட்டது வந்துக்கு அதை விட கொஞ்சம் கண்டிஷன் கூடவாகவும் இருக்கும், விலையும் ப்ரைஸும் கொஞ்சம் கூட இருக்கும்.
ஆ
இப்போ குறைஞ்ச ப்ரைஸுக்கு நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஹெச்எஃப் டிலக்ஸ் பைக் தான் இருக்குது. பெட்ரோலுக்கெல்லாம் நல்ல பைக். பெட்ரோல்லாம் வந்து லிட்டருக்கு அறுபத்தஞ்சி எழுபது பாய்ன்னு சொல்கிறாங்க.
ம்
ஹெச்எஃப் டிலக்ஸ் வந்து அதுக்கு நல்ல சேல், குறைஞ்ச விலை.
இது Passion Pro
Passion Pro B I number ரெண்டாயிரத்தி இருபது ஆ கடைசியாக வந்த பைக். அது உங்களுக்கு தரலாம். பெஷன் ப்ரோ வந்து ஒரு நாலு தொண்ணூறு மாதிரி தரலாம். அது I three S model, I three S one light model.
நாலு தொண்ணூறு. இன்னும் நிறைய பைக்குகள் வந்து இங்கே வாரத்துக்கு இருக்குது. எம்டி ஆர்எம் எல்லாம் வாரத்துக்கு இருக்குதாம். மற்ற இன்னும் நிறைய பெரிய பெரிய பைக் எல்லாம் இன்னும் இருக்குது. இந்த பின்னுக்கு இருக்கிற அதுகள் என்னது?
அது சுசிக்கிற பைக் எல்லாம் சின்ன சின்ன இந்த பொலிஷ் பண்ணுற வேலையை இல்லை, எல்லாம் கம்ப்ளீட் ஆகி தான் எல்லாம் கூட கஸ்டமர்.
ஆஹா
அதுக்காக வந்து அதை எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எடுப்போம் பைக் எல்லாம்.
இதில் ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது சுசுக்கியில் ஜிக்ஸர் இஹெச் நம்பர்.
ஆஹா
இது வந்து இதில் வந்து ப்ளூ கலர் பிளாக் கலர் ரெண்டுமே மூவிங் ஆகிற கலர் சுசுகி ஜிக்ஸரில் வந்து.
ஆஹா
இது உங்களுக்கு அப்படி தாரண்டா வந்து ஒரு அஞ்சு எழுபது அப்படி தரலாம்.
அஞ்சு எழுபது என்ன?
ஓ
இது இது என்ன மாதிரி போகுது? டிஸ்கவரி என்ன?
டிஸ்கவரி இது one two five H model Discovery வந்து புது மாடல், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்லைட் மாடல். அது உங்களுக்கு தரலாம் ஒரு நாலு நாற்பது அப்படி தரலாம்.
நாலு நாற்பது என்ன?
ஹெச் மாடல் புது மாடல்,
இன்ஜின் எல்லாம் நல்லா இதாகிக்குது என்ன?
இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷன் இருக்கு.
நல்ல கண்டிஷனில் இருக்குது.
பெட்ரோல் பாவி
இது எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
லிட்டருக்கு ஒரு அறுபது அறுபது அறுபத்தஞ்சு.
லிட்டருக்கு அறுபது.
பைக் வந்து ரெடி கேஸுக்கு எடுக்க ஆக்களுக்கு ரெடி கேஸுக்கு கொடுப்போம்.
ஆ
இப்போ அவங்க ரெடி கேஸுக்கு எடுக்க வரக்குள்ள வந்து பில் போட்டு நாங்கள் ரெடி கேஸுக்கு அவங்க பைக்கில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்களோட கை கொடுப்போம். இப்போ லீசிங் போட்டு எடுக்க போகிறோன்னு சொல்கிறாங்களுக்கு லீசிங் அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொடுப்போம் நாங்கள்.
ஆஹா
அவங்களுக்கு வந்து இப்போ லீஸ் அமௌண்ட் எவ்வளோ கொடுக்கலாமான்னு கேட்டுட்டு இப்போ லீஸ் அமௌண்ட்டை தள்ளி அதில் பேலன்ஸை தந்தாங்கன்னா நாங்கள் அந்த பைக்கை அவங்கள லீஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க லீசிங் கம்பெனியில் வந்து அதில் அவங்களுக்கு லீசிங் கம்பெனி ஆளையும் எடுத்து கொடுப்போம். அதுக்கப்புறம் அதை அவங்க பேசி அதை கிளியர் பண்ணிவிட்டு அந்த உலகத்தை முடிஞ்சு அந்த பைக் எடுத்துக்கொள்ள அப்படி லீசிங் அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொடுக்கலாம்.
ஓ அப்படி என்ன?
அப்படின்னு செய்யலாம்.
அந்த அமௌண்ட்டை வச்சு இப்போ குறைஞ்ச
இப்போ பைக்கில் அமௌண்ட் இருக்கு. இப்போ இந்த பைக்கு எவெஞ்சரை பொறுத்தவரையில் இல்லை ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அதில் பைக்கில் அமௌண்ட். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து அந்த பைக்கை லீஸ் போட்டு எடுக்க போகிறான்னு சொல்லக்குள்ள அவரை கையில் ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சல்லி கண்டு வைப்போமே.
ம்
பைக்கில் அமௌண்ட் வந்து வெலுவேஷன் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தருவா. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் லீஸ் அமௌண்ட் தரக்குள்ள இப்போ ஆறு லட்சத்தி எண்பதில் அவங்க எவ்வளோ எங்களுக்கு தர வேண்டியங்கிற பேலன்ஸை பார்த்துட்டு அந்த பேலன்ஸ் எடுத்துட்டு மிச்ச பேலன்ஸுக்கு லீஸை போட்டு அவங்களுக்கு அதை கொடுக்கலாம்.
அதில் ரெண்டாக புரிஞ்சு ஒரு மடங்கு
பைக்கில் எவ்வளோ வெளியூஷன் தருவாங்களோ அந்த வெளியூஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அமௌண்ட் எவ்வளோ லீஸ் போட்டு கொடுக்கலாம். பைக் யமஹாட ஃபேசர் டபுள் கான் ஃபேசர் யமஹாட
எமா ப்ரெஷர் என்ன?
எஃப்செட் மாடல். இதில் வந்து யமஹாவில் எஃப்செட் ஃபேசர் ரெண்டு இருக்கு. இது வந்து ஃபேசர் டபுள் கான் வந்தது டிஐ செட் ஆ கடைசி மாடல். நல்ல பைக் அது. பெட்ரோல் பாவிக்கும் லாங் ரைட் எல்லாத்துக்குமே நல்ல பைக் யமஹாட.
இது எவ்வளோ போகுதுன்னு சொன்னீங்க?
இது வந்து ஏழு அறுபது அப்படி தரலாம். ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தரலாம்.
ஏழு அறுபது. இது நல்ல கண்டிஷன் தான் என்ன? எல்லாமே நல்ல கண்டிஷனை பார்த்து தான் எடுக்கீங்க என்ன?
எல்லாம் கண்டிஷனான பைக் தான் இருக்கு. நம்ம பார்த்து தான் எடுப்போம் எல்லாம்.
அப்படியே நாம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த சைடு ஃபுல்லாகவே எல்லாமே இதுதான் பைக் கடையாக தான் நிற்கிது. இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் டியோ ஈக்குதான். இது என்ன மாதிரி
அது ஆறு எழுபத்தஞ்சி தரும்.
ஆறு எழுபத்தஞ்சு என்ன பிஐஜி நம்பர். இதே சொன்னீங்க, அதே சொன்னீங்க. இதெல்லாமே என்ன மாதிரி? இது பல்சர்,
அது ஆறு முப்பது தான்.
இது ஆறு முப்பது என்ன? இதில் எல்லாம் நல்ல கண்டிஷன், நல்ல என்ன
நல்ல டாப் கண்டிஷனில் இருக்குது.
செய்கிறது.
பெஸ்ட்டான பைசிக்கல், கம்பெனி பெயிண்டோட பெஸ்ட்டான பைசிக்கல், கம்பெனி பெயிண்ட். அடுத்தது வந்துட்டு டாப் கண்டிஷனில் இருக்குது.
ஆஹா,
ஜெனியூனோட இருக்குது.
அப்படி என்ன? ஆறு எழுபது என்ன? ஆறு எழுபது, ஆறு முப்பது.
ஆறு முப்பது தரும்.
பல்சர், பல்சர் என்ன மாதிரி போகுது? பிஹெச்
பிஹெச்எல் ஆறரை.
ஆறரை என்ன?
ஆ
ஆறரை. கண்டிஷன் எப்படி? நல்ல வரல.
நூற்றுக்கு நூறு கண்டிஷன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
டிஇஎன் என்ன? இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது அஞ்சரை வரும்.
இது
கம்பெனி டயரோட கிடக்கு, கம்பெனி பெயிண்டோட கிடக்கு.
கம்பெனி பெயிண்ட்டு, கம்பெனி டயரோட என்ன?
டயரோ கம்பெனி டயர் கம்பெனி பெயிண்டோட கிடக்கு. First owner bike.
First owner.
ஆ நல்ல நல்ல கண்டிஷன். நூற்றுக்கு நூறு.
ஓஹோ. எத்தனை எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் வந்து?
முப்பத்தேழாயிரம்
முப்பத்தேழாயிரம் ஓடிக்குது. முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
எடுத்துறாங்க.
பிஹெச்ஐ
பிஹெச்ஏ
பிஹெச்ஏயா
ஓ டபுள் டிஸ்க்
டபுள் டிஸ்க் என்ன?
ஆறரை வரும். அதுவும் கம்ப கம்பெனி பெயிண்டோட தான் கிடக்கு. First owner bike.
First owner bike இல்லை.
ஓ முப்பத்தாறாயிரம் ஓடி. மீட்டர் குறைஞ்ச பைக்கில் இல்லை. நல்ல கண்டி ஓடி மீட்டர்லாம் குறைக்கல, கம்பெனி மீட்டர் தான்.
முப்பத்தாறு ஓடிக்கு. ஆ,
நல்ல கண்டிஷன் பைக்.
நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ம்
இதுவும் மீட்டரில் வந்து வெயிலுக்கு சீலையை வச்சு மறைச்சி வச்சு பைக் எல்லாமே நல்ல கண்டிஷனில் புதுசாக. இது இது எத்தனை வருஷம், எத்தனை இதில் வந்தது?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, இது ரெண்டாயிரத்தி பதினாலு.
ஆ, இது ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன?
ஓ பிஏ ரெண்டாயிரத்தி பதினாலு, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. டபுள் டிஸ்க் இல்லை அது.
இது வந்து டபுள் டிஸ்க் உள்ளது.
ஆ டபுள் டிஸ்க்கு கடைசியாக வந்த மாடல்.
கடைசியாக வந்த மாடல் இது வந்து
இது டிஏகே. இது வந்துட்டு நாலு இருபத்தஞ்சி.
இது டியோனு.
இது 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 பல்சர் அது நாலு இருபத்தஞ்சி.
இது இதுக்கு வந்து நாலு இருபத்தஞ்சாம். இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான். இது வந்து நாலு இருபத்தஞ்சி. எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இது எல்லாமே இருக்குது. இன்ஜின் எல்லாம்.
இது பாருங்க, சரியா
அதோட இன்னும் நிறைய பைக்குகள் இருக்குது. மற்ற இதுகளையும் பார்த்துட்டு போயிடுவோம். அப்படியே வாங்க அங்கே அடுத்த வீடியோவுக்கு போவோம்.
அந்த போட்டோ எடுங்க.
இவங்களோட கடை பேர் வந்து இந்த இது தான். உங்களோட கண்டெக்ட் நம்பர் வேண்டாலும் இதில் கண்டெக்ட் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் விலையிலையும் பேசி குறைச்சி எடுத்துக்க இயலும்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதில் நீங்கள் என்ன பைக் வச்சுருக்கீங்கன்னு கொமெண்டில் சொல்லுங்கள். அதோட உங்களோட பைக் ஒரு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடுமுங்கிறதையும் கொமெண்டில் சொல்லுங்கள்.